கூட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்களங்கள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் முன்னாள் தலைவர்கள் ஆகியோர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பத்திரமுல்ல நெலும்பொக்கண மாவட்டத்தில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் போது உரையாற்றிய மஹிந்த ராஜபக்ஷ, தற்போதைய ஆட்சியில் நாட்டின் சட்டத்தின் ஆட்சி முழுமையாக சீர்குலைக்கப்பட்டு காட்டாட்சி தலைதூக்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
පොලිස් රාජ්‍යයක් කෙරෙහි ගමන් කරන මර්දනය රජ කරන යුගයක් කියලා කිව්වොත් නිවැරදි කියලා මා දකිනවා.
நாடு எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை விழித்திருந்து அவதானித்துக் கொண்டிருக்க வேண்டிய புதிய யுகம் உருவாகி இருக்கின்றது. தற்பொழுது நாடு மிகவும் நெருக்கடியான நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. போலீஸ் ஆட்சியினை நடைமுறைப்படுத்தி அனைவரையும் கட்டுப்படுத்தும் யுகம் என்று கூறினால் அதில் பிழையில்லை என்று நினைக்கின்றேன். ஜனநாயகம் பற்றி பேசுகின்றனர், தேர்தலை ஒத்திவைக்கின்றனர். ஊழல் நடைபெற்றதாக எங்கள் மீது குற்றம் சாட்டிக்கொண்டு அவர்கள் ஊழலில் ஈடுபடுகின்றனர். பொருளாதாரம் மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளது. வேலையில்லா பிரச்சினை அதிகரித்துள்ளது. பணியில் உள்ளவர்களை வீட்டிற்கு அனுப்புகின்றனர். தொழிலாளர்களின் உரிமையை இல்லாமல் செய்கின்றனர். துறைமுக ஊழியர்களின் பிரச்சனையும் அவ்வாறுதான்.
அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட பணியாளர்கள் மீது கடற்படையினரை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்திற்கு கடும் கண்டனம் வெளியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ, அவசரகால சட்டம் இல்லா நிலையில் எவ்வாறு கடற்படையினரை அனுப்பினார்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கில் வன்முறைகள் இடம்பெறும் போது படையினரை சம்பவ இடத்திற்கு அனுப்ப மறுக்கும் அரசாங்கம் தென்பகுதியில் படையினரை கொண்டு எவ்வாறு போராட்டங்களை கட்டுப்படுத்துகின்றது என்றும் கேள்வி எழுப்பினார்.
මේක පළවෙනි වතාවට වර්ජනයක මෙහිම මං හිතන්නේ ත්‍රිවිධ හමුදා නාවික හමුදාවක්.
போராட்டம் ஒன்றை கலைக்க கடற்படையை அனுப்பிய முதல் சந்தர்ப்பம் இதுவே. இதற்கு முன்னர் இவ்வாறான நிலைமைகளில் போலீசாரை சென்றனர். ஒருபுறம் நீதிமன்ற ஆணையை பெற்றுக்கொண்டு மறுபுறம் கடற்படையை களமிறக்குகின்றனர். தற்போது யுத்தம் இல்லை, அச்சுறுத்தல் இல்லை. ஆகவே இராணுவ முகாம்களை அகற்றுவதாக தெரிவிக்கின்றனர். எனினும் யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கின்றது? போலீசாருக்கு தாக்குதல் நடத்தும் போது கடற்படையைச் சேர்ந்த இருவரை தடுத்து வைத்திருந்த போது இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. வடக்கில் நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த சந்தர்ப்பங்களில் கடற்படையை அரசாங்கம் அனுப்பவில்லை. ஆனால் தென்பகுதியில் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் போது குறித்த போராட்டத்தை ஒடுக்க கடற்படையினரை அனுப்புகின்றனர். கடற்படையை அங்கு அனுப்பியது யார்? நாட்டில் தற்போது அவசரகால சட்டம் இல்லை. ஆகவே ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் கடற்படையை அங்கு அனுப்ப முடியாது. எனினும் அதனையும் மீறி அரசாங்கம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு கடற்படையினரை அனுப்பி தொழிலாளர்களின் போராட்டத்தை நசுக்கியுள்ளது.
நாட்டின் சொத்துக்களை தனியாருக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்கும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ள அரசாங்கம் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 15,000 ஏக்கர் காணிகளை சீன நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கவுள்ளதாகவும் மஹிந்த குற்றம் சாட்டினார்.
நாட்டின் துறைமுகத்தை மட்டுமல்லாது காணிகளையும் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யும் நிலையே தற்பொழுது உருவாகியுள்ளது. ஹம்பாந்தோட்டையை சீனாவுக்கு கொடுப்பதற்கு தீர்மானித்துள்ள இவர்கள் திருகோணமலை அல்லது காங்கேசன் துறையை யாருக்கு கொடுப்பார்கள் என தெரியவில்லை.